கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை. நான் உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். உங்க மேல இருக்கிற நுகத்தடிகள், உங்க மேல தேவையில்லாத ஜனங்கள் வைத்திருக்கிற நுகத்தடிகள், சாத்தான் வைத்திருக்கிற நுகத்தடிகள் எல்லாம் நான் முறித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். நான் சில பேர் சொல்வாங்க, நான் உங்க மேல எவ்வளோ பாரத்தை வச்சிருக்கிறேன், நான் உங்க மேல எவ்வளோ கஷ்டத்தை வச்சிருக்கிறேன், என்னால சுமக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நுகத்தடிகள், உங்க மேல இருக்கிற நுகத்தடிகளை நான் முறிப்பேன், உங்க மேல இருக்கிற மற்ற வன்கண்ணின் ஆவிகளெல்லாம் நான் முறிப்பேன், உங்க மேல இருக்கிற தேவையில்லாதவர்களை எல்லாம் நான் முறித்து போடுவேன். அந்த சாபங்கள், கட்டுக்கள், அக்கிரம கட்டுகள் இருக்கு அநேக பேர் மேல. அதே போல சாப கட்டுகள் இருக்குது, பாவ கட்டுகள் இருக்கு. அந்த கட்டுகளெல்லாம் நான் முறிப்பேன். அதே போல நான் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இந்த காலை பொழுதுல தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் தலை குனிந்து போயிருக்கிறேன், ஆனால் நான் கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். அதை நானே தான் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர் என்று சொல்கிறார். அதனால நாம் சோர்ந்து போக வேண்டாம். இந்த ஒருவேளை பிசாசின் பிடியில கூட சில பேர் பார்த்தீங்கன்னா முறிந்து போயிருப்பாங்க, தலகுனிந்து போயிருப்பாங்க. பாவ கட்டுகளால, பிள்ளைகளுடைய பிரச்சனையினாலும், கணவனுடைய நிந்தையினாலும் சில பேர் தலகுனிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். நீங்க தலகுனிஞ்சு போன இடத்துல நான் உங்கள் தலையில உயர்த்தி வைப்பேன், நீங்க கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்காக சொல்லுகிற வார்த்தை. என் பிரியமான தேவச்சனமே, இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கலங்கி கொண்டிருக்கீங்களா? கண்ணீர் விட்டு கொண்டிருக்கீங்களா? எனக்கு யாருமே இல்லை என்னை ஆறுதல் படுத்துன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்தும்படித்தான் இந்த நாளை, இந்த காலை வேளை இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நீங்க எந்த இடத்துல தலை குனிந்து போனீங்களோ அதே இடத்துல உங்களுடைய தலையை தேவன் உயர்த்தி வைப்பார். என் பிரியமான தேவச்சனமே, கவலைப்படாதீர்கள். கண்ணீரை துடைத்து கொண்டு தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. கண்ணீரோடு பிள்ளைகள் தகப்பனே, பாரத்தோடு தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். அவமானம், நிந்தனை, வெட்கம் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நான் தலைகுனிந்து இருக்கிறேனே. இந்த பிசாசின் பிடியில சில பேர் தலைகுனிந்து இருக்கிறாங்க, வியாதியில தலைகுனிந்து இருக்கிறார்கள் ஆண்டவரே, மனுஷனுடைய நிந்தையினால தலைகுனிந்து இருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு நீங்க இந்த நாள்ல கொடுத்த வாக்குத்தத்த வசனம் நிறைவேற வேண்டும் ஆண்டவரே. எந்த இடத்துலலாம் அந்த பிள்ளைகள் வெக்கப்பட்டு போனார்களோ அந்த இடத்துல உடைய பிள்ளைகளுடைய தலையை நீங்க உயர்த்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்வதற்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா.